Puthuyugam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இரவும் பகலும் மாறி மாறி வருவதைப் போல வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் மாறி மாறித்தான் வரும். அதேபோல் வாழ்க்கையில் நல்லதும் கெட்டதும் கலந்தேதான் இருக்கும். அதே நேரத்தில் நல்லதை பெறவும் வளர்க்கவும் அல்லதை அகற்றவும் அயராது உழைக்க வேண்டியது நமது கடமையாகும். இதில் வெற்றி பெற நமது முயற்சிகளோடு இறை அருளும் அவசியமாகும். தோல்விகளின் போது துவண்டு விடாமலும் வெற்றிகளின் போது கர்வம் கொள்ளாமலும் சமநிலையோடு தொடர்ந்து பணியாற்ற இறைவன் மீதான பக்தி நமக்கு வழிகாட்டுகிறது. மேலும் நாம் அறியாமல் செய்து விடுகின்ற தவறுகளிலிருந்தும் பிறவற்றால் ஏற்படுகின்ற தீங்குகளிலிருந்தும் மீண்டு எழுவதற்கும் இறை பக்தியே உதவுகிறது. இதை உணர்த்தத்தான் பல்வேறு புராண சம்பவங்களோடு தொடர்புடைய பரிகார திருக்கோவில்களை நமது முன்னோர்கள் ஆங்காங்கே ஏற்படுத்தியுள்ளனர். அவற்றுள் குறிப்பிடத்தக்க பழம்பெரும் ஆலயங்களில் ஒன்றுதான் திருக்காட்டுப்பள்ளி தீயாடியப்பர் எனப்படும் அக்னீஸ்வரர் திருக்கோவில். அக்னி தேவனுக்கு ஏற்பட்ட தோஷத்தை சிவபெருமான் போக்கி அருளிய திருத்தலமாக இது போற்றப்படுகிறது. அத்துடன் வயிற்று நோய்களிலிருந்து விடுபட அருளும் திருத்தலமாகவும் பிரதமை திதிதோஷ பரிகார திருத்தலமாகவும் இந்த ஆலயம் திகழ்கிறது. மேலும் அனைத்து நவகிரக தோஷங்களை நீக்கும் திருத்தலமாகவும் பொங்கு சனி அருளுகின்ற அருட்தலமாகவும் திருக்காட்டுப்பள்ளி விளங்குகிறது. இத்தகைய ஆன்மீக சிறப்புகள் வாய்ந்த திருக்காட்டுப்பள்ளி தீகாடியப்பர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகக்கண் திறக்க காண்போம்.
தோஷ நிவர்த்தி பூஜைகளில் நவக்கிரக வழிபாடு முக்கியமான இடத்தை வகிக்கிறது. அனைத்து சிவாலயங்களிலும் நவக்கிரக நாயகர்களுக்கு தனிச்சன்னதியே இருக்கும். இந்த நவக்கிரக தேவதைகள் பொதுவாக ஒருவரையொருவர் பார்த்து கொள்ளாமல் வெவ்வேறு திசைகளை நோக்கி சதுர வடிவில் இருப்பதே வழக்கம். இதிலிருந்து மாறுபட்டு நவக்கிரக நாயகர்கள் அனைவரும் சூரியனை பார்த்த வண்ணம் பா என்னும் தமிழ் எழுத்து வடிவத்தில் இணைந்து நிற்கும் அபூர்வ காட்சியை பார்த்திருக்கிறீர்களா?
இந்த அதிசயத்தை காண வேண்டுமென்றால் தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளியில் உள்ள தீயாடியப்பர் திருக்கோவிலுக்கு நீங்கள் வருகை தர வேண்டும். நவகிரகங்களின் இந்த அதிசய திருக்கோலத்திற்கான காரணம் குறித்தும் இங்கு எழுந்தருளியிருக்கும் இறைவனுக்கு தீயாடியப்பர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதற்கான காரணம் குறித்தும் அறிய இந்த திருக்கோவில் தொடர்பான ஸ்தல புராணத்தை முதலில் காண்போம். யாகங்கள், ஹோமங்கள் போன்ற வேள்விகளில் அர்ப்பணிக்கப்படும் பல்வேறு பொருட்களையும் அந்தந்த தேவர்களிடம் ஒப்படைப்பவர் அக்னி தேவன் என்று புராணங்கள் கூறுகின்றன. இவ்வாறாக செய்யப்படும் வேள்விகளின் போது வேள்வித்தீயில் இடப்படும் நெய்யை அதிகம் உண்ண நேரிட்டதால் அக்னி தேவனுக்கு ஒருமுறை கடுமையான வயிற்றுவலி ஏற்பட்டதாம். அத்துடன் வேள்வியில் போடப்படும் பொருட்களை எரித்துச் சாம்பலாக்குவதால் பாவமும் அவரை தொற்றிக் கொண்டதாம். இந்த தோஷங்களை நீக்க வேண்டி சிவபெருமானை நோக்கி அக்னி பகவான் திருக்காட்டுப்பள்ளி திருத்தலத்தில் தவம் புரிந்தாராம். அவரது கடுமையான தவத்திற்கு இறங்கி காட்சியளித்த சிவபெருமான் அதே திருத்தலத்தில் திருக்குளம் ஒன்றை அமைத்து தன்னை தினமும் அபிஷேகம் செய்து வழிபட்டால் தோஷங்கள் நீங்கும் என்று வரமளித்தாராம். இறைவன் கூறியபடியே திருக்குளம் ஒன்றை வெட்டி சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபட்ட அக்னி தேவனுக்கு வயிற்று வலியும் பாவக்கரையும் நீங்கியதாம். இதனால் மகிழ்ச்சியடைந்த அக்னிதேவன் தான் உருவாக்கிய திருக்குளத்தில் நீராடி தங்களை வழிபடும் பக்தர்களுக்கும் வயிற்றுவலி உள்ளிட்ட நோய்களையும் பாவங்களையும் போக்கி அருள வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினாராம். அவ்விதமே ஆகட்டும் என்று இறைவன் அருள் புரிந்தாராம். அக்னி தேவன் வழிபட்ட ஈஸ்வரன் என்பதால் இங்குள்ள மூலவருக்கு அக்னீஸ்வரர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாம். தூய தமிழில் தீயாடியப்பர் என்று இங்குள்ள இறைவன் அழைக்கப்படுகிறார். அக்னி பகவானைப் போலவே சனி பகவானுக்கும் சிவபெருமான் இதே திருத்தலத்தில் அருள் புரிந்துள்ளார். இதுகுறித்த மற்றொரு ஸ்தல புராண கதையை பார்க்கலாம். இறைவன் ஆணைப்படி நவக்கிரகங்கள் அனைத்துமே மனிதர்கள் செய்யும் கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு பாவ புண்ணிய பலன்களை தருகின்றன. அதிலும் குறிப்பாக சனி பகவான் பாவ புண்ணிய வினைகளுக்கு ஏற்ப தண்டனைகளையும் நற்பலன்களையும் தயவு தாட்சண்யம் இன்றி வழங்குவார்.
ஆனால் சனி கிரகம் அளிக்கும் நற்பலன்களால் வாழ்க்கையில் வசதிகளையும் முன்னேற்றங்களையும் அனுபவிக்கும் மக்கள் தவறுகளுக்கு தண்டனையாக அவர் தீய பலன்களை அளிக்கும்போது மட்டும் சனி பகவான் மீது பழி போடுவதும் அவரது பெயரை கேட்டாலே அஞ்சி நடுங்குவதும் வழக்கம். இதனால் வருத்தமடைந்த சனி பகவான் வசிஷ்ட முனிவரின் ஆலோசனைப்படி இந்த திருத்தலத்தில் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தாராம். அவரது தவத்தை மெச்சிய ஈசன் அக்னி வடிவில் திருக்காட்சி அளித்தாராம். அத்துடன் இந்த திருத்தலத்தில் சனியை நன்மைகளை மட்டுமே தருகின்ற பொங்கு சனியாக மாற்றினாராம். தன்னையும் பொங்கு சனியையும் வணங்கும் பக்தர்களுக்கு சனிக்கிரகம் தொடர்பான அனைத்து தோஷங்களும் விலகும் என்றும் அருள் புரிந்தாராம். சனி பகவானுக்கு அக்னி வடிவில் திருக்காட்சி அளித்ததாலும் மூலவருக்கு அக்னீஸ்வரர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாக ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது. இந்த திருத்தலத்தில் அக்னி பகவானுக்கும் சனி பகவானுக்கும் தோஷங்களையும் பாவங்களையும் சிவபெருமான் நீக்கியதோடு வணங்கும் பக்தர்கள் அனைவருக்கும் பாவங்கள் நீங்கும் என்று வரமளித்ததால் இங்கே நவகிரகங்களுக்கு வேலை இல்லையாம். ஆகையால் வெவ்வேறு திசைகளில் தங்களது பணிகளை பார்த்து கொண்டிருக்காமல் சூரியனை பார்த்த வண்ணம் இருப்பதாக ஸ்தல புராணம் கூறுகிறது.
திருக்காட்டுப்பள்ளி தீயாடியப்பர் திருக்கோவில் பிரதமை திதி தோஷ நிவாரண திருத்தலமாக போற்றப்படுகிறது. அமாவாசை, பௌர்ணமி ஆகிய தினங்களுக்கு மறுநாள் வருகின்ற பாட்டியம்மை என வழக்கத்தில் அழைக்கப்படுகின்ற பிரதமை திதி தோஷமுடையதாக கருதப்படுகிறது. பிரதமை திதிக்கு அதிபதி அக்னி தேவன். அவரது தோஷத்தை சிவபெருமான் இந்த திருத்தலத்தில் நீக்கி அருளியதால் பிரதமை திதியில் பிறந்தவர்களின் தோஷம் இந்த திருக்கோவிலுக்கு வந்து வழிபட்டால் விலகும் என்பது ஐதீகம். இத்தகைய தோஷ நிவர்த்தி தலமான திருக்காட்டுப்பள்ளி தீயாடியப்பர் திருக்கோவிலின் சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். மூவர்களால் தேவார பாடல் பெற்ற 276 திருத்தலங்களில் திருக்காட்டுப்பள்ளி தீயாடியப்பர் திருக்கோவில் 72வது திருத்தலமாக வணங்கப்படுகிறது. இதேபோல் காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தேவார திருத்தலங்களில் 9வது சிவாலயமாகவும் இந்த திருக்கோவில் திகழ்கிறது. இந்த திருத்தலத்து ஈசனை போற்றி திருஞான சம்பந்தர் ஒரு பதிகமும் அப்பர் எனப்படும் திருநாவுக்கரசர் ஒரு பதிகமும் பாடியுள்ளனர். இந்த இரண்டு பதிகங்களில் திருநாவுக்கரசர் பாடியிருக்கும் பதிகத்தின் முதல் பாடல் மாட்டுப்பள்ளி மகிழ்ந்து உறைவீர்க்கு எல்லாம் கேட்டுப்பள்ளி கண்டீர் கெடுவீர் இது, ஓட்டுப்பள்ளி விட்டு ஓடல் உறாமுனம் காட்டுப்பள்ளிகுலான் கடல் சேர்மினே என்று தீயாடியப்பர் எனப்படும் அக்னீஸ்வரரின் திருவடிகளை போற்றுகிறது. மாடு என்றால் செல்வம் என்று பொருள். அந்த செல்வ வளத்திலேயே மகிழ்ச்சியடைந்து இறை உணர்வு இல்லாமல் வாழ்கின்ற மனிதர்களே கேளுங்கள். செல்வத்தின் மீதான இந்த பற்று கேடு தரும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆகையால் பொருள் மீதான பற்றுகளை கைவிடுங்கள். எலும்பு கூட்டால் ஆகிய இந்த உடலை விட்டு உயிர் ஓடுவதற்கு முன்பே இறை உணர்வு பெற்று திருக்காட்டுப்பள்ளியில் உரைகின்ற ஈசனின் திருவடிகளை பற்றி கொண்டு வழிபடுங்கள் என்று இந்த தேவார பாடல் நமக்கு அறிவுறுத்தி வழிகாட்டுகிறது. திருநாவுக்கரசர் போற்றிய தீயாடியப்பர் எழுந்தருளுகின்ற திருக்காட்டுப்பள்ளி திருத்தலம் தொடர்பான ஆலயவளம் நிகழ்ச்சி தொடர்.
திருக்காட்டுப்பள்ளி தீயாடியப்பர் திருக்கோவில் உயரமான மதில் சுவர்களுக்கு மத்தியில் 5 நிலை ராஜகோபுரத்துடன் பக்தர்களை கம்பீரமாக வரவேற்கிறது. ராஜகோபுர நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றால் பலிபீடமும் செப்பு கவசமிட்ட கொடிமரமும் அதனைத் தாண்டி நந்தி மண்டபமும் அமைந்துள்ளன. நந்தி மண்டபத்தை அடுத்து நிறைய தூண்களுடன் கூடிய முகப்பு மண்டபம் உள்ளது. அதனை ஒட்டி வலது புறத்தில் நர்த்தன விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. விநாயகரை வணங்கிவிட்டு உள்ளே சென்றால் அம்மன் சன்னதியே முதலில் தென்படுகிறது. தெற்கு பார்த்த வண்ணம் அம்பாளின் தனிச்சன்னதி அமைந்துள்ளது. அம்மன் சன்னதியின் வெளியிலே காவலுக்காக பெரிய உருவில் சுதைச்சிற்ப வடிவில் துவார பாலகிகள் நின்றிருக்கிறார்கள். சன்னதிக்குள் கருணை ததும்பும் திருமுகத்துடன் நின்ற திருக்கோலத்தில் அழகே திருவுருவாய் அம்மன் திருக்காட்சி தருகிறார். அதற்கேற்ப அம்மனுக்கு சௌந்தர நாயகி என்றே திருநாமம். தூய தமிழில் அழகமர் மங்கை என்றும் அழகம்மை என்றும் அம்மன் அழைக்கப்படுகிறார். 3 நிலைகளைக் கொண்ட உட்கோபுரத்தை தாண்டி மூலவர் சன்னதி அமைந்துள்ளது. மூலவர் கருவறையைச் சுற்றி 3 பிரகாரங்கள் உள்ளன. கருவறைக்குள் சற்றே பள்ளத்தில் 4 படிகளுக்குத் தாழ்வாக மூலவரின் சிவலிங்க திருமேனி அமைந்துள்ளது.
சுயம்பு மூர்த்தியான மூலவருக்கு தீயாடியப்பர், அக்னீஸ்வரர் ஆகிய பெயர்களைத் தவிர அழலாடியப்பர், வன்னிவனநாதர், திருக்காட்டுப்பள்ளியுடையார் ஆகிய திருப்பெயர்களும் உண்டு. கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கும் மூலவரின் சிரசின் மீது 5 தலை நாகம் படமெடுக்கும் தோற்றத்துடன் உள்ளது. மூலவரை வணங்கிவிட்டு சன்னதி அருகே உள்ள படிகள் மூலம் இறங்கி உட்பிரகாரத்தையும் பின்னர் வெளிப்பிரகாரங்களையும் சுற்றி வரலாம். தீயாடியப்பர் திருக்கோவில் உள்பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி யோக குருவாக அருள் பாலிக்கிறார். இவர் இந்த ஆலயத்தின் விசேஷ மூர்த்தியாவார். திருச்சடையில் சூரிய சந்திரர்களையும் கழுத்தில் ருத்ராட்ச மாலையையும் அணிந்து கொண்டு 2 திருக்கரங்களுடன் குரங்காசனத்தில் அமர்ந்தபடி யோக குரு அருள் பாலிக்கிறார். அவரது வலது கரம் சின்முத்திரை காட்டி அருள்கிறது. இந்த யோக குருவுக்கு நெய் தீபம் ஏற்றி முல்லைப்பூ சார்த்தி வழிபட்டால் கல்வியில் முன்னேற்றம், வேலைவாய்ப்பு, திருமணம், செல்வ வளம் ஆகியவற்றை வழங்குவார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கோயில் வெளிப்பிரகாரத்தில் ஒரு மண்டபத்தின் உச்சியில் சுதை சிற்பமாக மற்றொரு யோக தட்சிணாமூர்த்தியும் வீற்றிருக்கிறார்.
காவிரியாற்றின் வடகரையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டத்தில் திருவெண்காடு அருகே மற்றொரு திருக்காட்டுப்பள்ளி உள்ளது. கீழே திருக்காட்டுப்பள்ளி என்று அழைக்கப்படும் இந்த திருத்தலத்திலும் திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசர் ஆகியோரால் தேவார பாடல் பாடப்பெற்ற சிவாலயம் அமைந்துள்ளது. ஆரண்ய முனிவரால் வழிபடப்பட்ட அகிலாண்டேஸ்வரி அம்மன் சமேத ஆரண்யேஸ்வரர் திருக்கோவில் என்பது அந்த ஆலயத்தின் திருப்பெயராகும். அதிலிருந்து வேறுபட்ட காவிரி தென்கரையில் உள்ள மேலை திருக்காட்டுப்பள்ளி அழகமர் மங்கை உடனுறை தீயாடியப்பர் திருக்கோவிலின் மகிமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். மேலை திருக்காட்டுப்பள்ளியில் எழுந்தருளியிருக்கும் சவுந்தரநாயகி எனப்படும் அழகமர் மங்கை அம்மன் அருகேயுள்ள நாகாச்சி என்ற கிராமத்தில் அவதரித்ததாக ஸ்தலபுராணம் தெரிவிக்கிறது. அதன்படி ஆண்டுதோறும் மாசி மாதம் மக நட்சத்திர தினத்தின் போது நாகாச்சி கிராமத்தில் அழகமர் மங்கை அம்மனுடன் தீயாடியப்பர் எழுந்தருளி அருள்பாலிக்கும் வைபவம் நடத்தப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருக்காட்டுப்பள்ளி தீயாடியப்பர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி.
திருக்கோயில் உள்பிரகாரத்தில் மூலவருக்கு பின்புறத்தில் கோஷ்டமூர்த்தியாக அர்த்தநாரீஸ்வரர் அருள் பாலிக்கிறார். அந்த கோஷ்டத்தில் இருக்க வேண்டிய லிங்கோத்பவர் அண்ணாமலையாராக சிறிய தனிச்சன்னதியில் எழுந்தருளியுள்ளார். அவருக்கு அருகே வலம்புரி விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. முருகப்பெருமானும் வள்ளி தேவசேனை உடனுறை ஆறுமுகப் பெருமானாக தனிச்சன்னதியில் அருளாட்சி புரிகிறார். அவருக்கு அருகே காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, கஜலட்சுமி, துர்க்கையம்மன் சன்னதி ஆகியவை அமைந்துள்ளன. மூலவர் தீயாடியப்பரை பிரம்மதேவன் மகாசிவராத்திரி திருநாளின் மூன்றாம் ஜாமத்தில் வணங்கி வழிபட்டு மும்மூர்த்திகளில் ஒருவராக திகழும் நற்பேறு பெற்றாராம். இதனை குறிக்கும் வகையில் பிரம்மாவுக்கும் இங்கே சிறிய தனிச்சன்னதி உள்ளது. அத்துடன் மகாவிஷ்ணுவும் ஸ்ரீனிவாச பெருமாளாக தனிச்சன்னதியில் எழுந்தருளியுள்ளார். அகத்தியரின் சீடரான ரோமரிஷி என்ற சித்தர் முற்காலத்தில் அக்னீஸ்வரரை வணங்கி வழிபட்டதாகவும் ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. இதனை குறிக்கும் வகையில் சிவலிங்கத்தை ரோமரிஷி வழிபடுகின்ற திருச்சிலை தனிச்சன்னதி ஒன்றில் நிறுவப்பட்டுள்ளது. வெளிப்பிரகாரத்தில் பைரவர் சன்னதியும் சைவ குருமார்களான நால்வர் சன்னதியும் அமைந்துள்ளது. தீயாடியப்பர் கோயிலின் மற்றுமொரு சிறப்பு தெய்வமான பொங்கு சனி உழைப்பின் அருமையை உணர்த்தும் வகையில் கலப்பையை கையில் ஏந்தியபடி தனிச்சன்னதியில் எழுந்தருளியிருக்கிறார். அக்னி பகவானால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய திருக்குளம் கால ஓட்டத்தில் சுருங்கி தற்போது கிணறு வடிவிலான அக்னி தீர்த்தமாக கோயிலின் முன்புறத்தில் உள்ளது.
திருக்காட்டுப்பள்ளி தீயாடியப்பர் திருக்கோவில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்ததாக கூறப்படுகிறது. இது உறையூரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்த முற்கால சோழ மன்னர்கள் ஆட்சியில் எழுப்பப்பட்ட கோவிலாக தெரிகிறது. கடந்த 9ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த இடைக்கால சோழ அரசனான முதலாம் ஆதித்த சோழன் காலத்தில் இந்த ஆலயம் எடுத்து கட்டப்பட்டிருப்பது கல்வெட்டு ஆதாரங்கள் மூலம் தெரிய வருகிறது. இதேபோல் இந்த திருக்கோவிலுக்கு பிற்கால பாண்டிய அரசர்களான சுந்தர பாண்டியன் கோனேர் இன்மை கொண்டான் ஆகியோர் காலத்தில் நிறைய திருப்பணிகள் செய்யப்பட்டிருப்பதற்கும் கல்வெட்டு ஆதாரங்கள் உள்ளன. திருக்காட்டுப்பள்ளியில்தான் காவிரி ஆற்றின் கிளை நதியான குடமுருட்டி தோன்றுகிறது. ஒரு காலத்தில் மிகப்பெரிய திருக்குளமாக இந்த கோவிலின் அக்னி தீர்த்தம் இருந்த இடத்தில்தான் இப்போது பேருந்து நிலையம் அமைந்துள்ளது. திருக்காட்டுப்பள்ளி தீயாடியப்பர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகம், மாசி மாதத்தில் மாசி மகம் மற்றும் மகா சிவராத்திரி, பங்குனி உத்தரத்தில் காவிரி ஆற்றில் தீர்த்தவாரி ஆகிய விழாக்கள் விமர்சையாக நடத்தப்படுகின்றன. மேலும் மார்கழி மாதத்தில் திருவாதிரை விழாவும் முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாகமும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. காமிக ஆகம முறைப்படி தினந்தோறும் 4 கால பூஜைகள் செய்யப்படுகின்றன. திருக்காட்டுப்பள்ளி தீயாடியப்பர் திருக்கோவில் தினந்தோறும் காலை 7 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும், பின்னர் மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. திருவையாற்றிலிருந்து கல்லணை செல்லும் வழியில் 17 கிலோமீட்டர் தொலைவில் திருக்காட்டுப்பள்ளி திருத்தலம் உள்ளது. திருச்சி, தஞ்சாவூர், திருக்கண்டியூர், Thiruvaiyaru, கல்லணை ஆகிய இடங்களிலிருந்து இங்கு செல்வதற்கு பேருந்து வசதிகள் உண்டு. திருக்காட்டுப்பள்ளி சென்று தீயாடியப்பரையும் அழகமர் மங்கை அம்மனையும் வணங்கி வழிபட்டால் தீவினைகள் யாவும் விலகி ஓடிப்போய் அழகாய் நன்மை அமர்ந்து ஆட்சி செய்யும் என்பது உண்மை. அடுத்த வாரம் மற்றொரு திருக்கோவில் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.